நம் கடைசி மூச்சு உள்ள வரைக்கும் இயற்கை அழைப்பை நம்மால் நடந்து போய் ஏற்க முடிகிறது என்றால் முதுமையில் அதை விட மிகப்பெரிய வரம் எதுவுமே கிடையாது. யாருடைய உதவியுமே எதிர்பார்க்காம நடந்து போய் ஒண்ணுக்கோ ரெண்டுக்கோ நான் போறேன், யாரும் என்னை பிடிச்சிக்கிட்டு போக வேண்டாம், நான் இருந்த இடத்துலயே அதை செய்ய வேண்டாங்கிற அளவிற்கு நம்மை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடிகிறதா? உடம்புல எல்லா பகுதியும் முக்கியம்தான், ஆனால் வயோதிகத்தில் கால்களுக்கு மட்டும்தான் நாம் நிறைய முக்கியம் தரணும். நட போச்சு அப்படின்னு சொன்னா எல்லாம் போச்சு, பல் போச்சுன்னா சொல் போச்சுன்னு சொல்ற மாதிரி நடை போச்சுன்னா வாழ்க்கை போச்சு. அதுக்கப்புறம் நாம வெஜிடபிள் தானே. கொஞ்சம் காலை தூக்கி விடு, பெரட்டி விடு, செய்ய பசங்க இருந்தா பரவாயில்ல. அதுதான் நிறைய இடங்களில் நான் சொல்வதுண்டு, வயதான காலத்தில் நமக்கு எந்த நோயும் தாக்காமல் இருக்கணும்ன்ற பிரார்த்தனையை விட ரெண்டு விதமா வேண்டிக்கலாம். என் கால்கள் இரண்டும் கடைசி நாட்கள் வரை வலுவுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை ஒன்று. இரண்டாவது, நோயுற்ற காலத்தில் என்னை பார்த்து கொள்ளும்படியான மனிதர்களை என் பக்கத்தில் வைத்து விடு இறைவா. இந்த மாதிரியான வேண்டுதல் தான் நமக்கு தேவை. எவ்வளோ பணம் காசு இருந்தாலும் அப்போ ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, எந்திரிச்சு போகணும், நடக்கணும். அந்த இலசுங்களுக்கு பெரியவங்களோட அருமை தெரியாது, தெரியவே தெரியாது. குறிப்பா இந்த இளைஞர்கள்லாம் இந்த மாதிரி வயசுல இருக்கிறவங்களுக்கு வைக்கிற பேர் என்ன தெரியுமா? பெருசு. பெருசுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்க சொல்ற வார்த்தை அதுதான். அதுக்கெல்லாம் நம்ம வந்து தோண்டிடக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு புரியாது. கனிந்த பழத்தினுடைய அருமை வந்து அவங்களுக்கு தெரியவே வாய்ப்பு கிடையாது. அந்த வயசு வந்தா தான் தெரியும். குறிப்பா நம்ம கிட்ட அவங்க பேசவே மாட்டாங்க. ஏன்னா ஐயோ பெருசுக்கிட்ட வாய் கொடுத்தீங்கன்னா அது அந்த காலத்துல நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, சிக்ஸ் பேக்ஸ்ல இருந்தேன், பத்து மாடியா இருந்தாலும் நான் நடந்தே ஓடுவேன், நான் லிஃப்ட்லயே போனதில்லடா, நான் அப்படிடா இப்படின்னு ஆரம்பிக்க நிறுத்தவே மாட்டாருன்னு சொல்லிடுவாங்க. பேச வர மாட்டாங்க. அங்கதான் பெரியவர்கள் எல்லாம் தனிமைக்கு போகுது. அவங்கள நீங்க உங்க பழங்கதையை சொல்லாதீங்கன்னா அது அவங்களாலேயும் முடியாது. அவங்க எந்த பேர் வச்சாலும் பரவாயில்ல, பெருசுன்னா பரவாயில்ல. இப்ப நீங்க அஞ்சு மணிக்கு எழுந்து வாக்கிங் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பின்னாடி விளையாடிட்டு இருக்குல்ல ஒரு கும்பல், அதுக்கு அஞ்சு மணிக்கு பொழுது எப்படி இருக்குன்னே தெரியாது. நான் உண்மை, அஞ்சு மணின்னா எப்படி இப்படியா இருக்கும், நடுராத்திரி மாதிரியே இருக்கு அப்படிம்பா. அவனுக்கு எழுந்தாதானே தெரியும். அஞ்சு மணிக்கு தாத்தா எழுந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வந்துட்டாரா, வாக்கர்ஸ் கிளப்புக்கு போயிட்டாரா தாத்தா அப்படின்னா அவனுக்கு ஐயோ நம்ம தாத்தா எப்படி கடமை உணர்வோடு இருக்கிற அப்படி சொல்ல மாட்டான். இதெல்லாம் இந்த பெருசுக்கு தேவையா? இந்த வயசான காலத்துல எங்கன்னா போய் ஊந்து வைக்கும் போது உங்களுக்கு தான் வேலை, அதை ஊட்டோட இருக்க சொல்லுங்களேன் அப்படின்னு தான் சொல்லுவான். அவனுக்கு தெரியாது. அதற்கெல்லாம் தூண்டி விடக்கூடாது. ஏன்னா ஆரோக்கியம் இப்போ நம்ம எல்லாம் எப்படின்னா வாயால ஒரு விஷயத்தை சொல்லி அறிவுரை சொல்லி இருக்கிற சின்ன பசங்களெல்லாம் புரிய வைக்க முடியாது. வாழ்ந்து காட்டி மட்டும்தான் அவர்களுக்கு புரிய வைக்க முடியும். நீங்களெல்லாம் வாழ்ந்து காட்டிகள், வாழ்ந்து வாழ்ந்து தான் காட்ட முடியும். வாயில சொன்னா புரியாது. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் சில பேர் பார்த்துருக்கீங்களா, தனக்கு பிடிச்ச ஒரு பாடத்தை வீட்டு மாடியில் ஷெட்டு போட்டு டியூஷன் சொல்லி தருவாங்க.